ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம், லட்சுமி பெருமாள் திருக்கோவில், லட்சுமி அம்மாள் திருக்கோவில், ஆஞ்சநேயர் திருக்கோவில், சிவன் திருக்கோவில், ஏழு கன்னிமார் திருக்கோவில், யானை, Murugan ஆறுபடை திருக்கோவில், பெரிய விநாயகர் திருக்கோவில், நாகம்மன் திருக்கோவில், Rajarajeshwari திருக்கோவில்.
Tharma Sathya சேனலை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்க ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் திருக்கோயிலில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மேலே பெருமாள் கோவில் இருக்குது, லட்சுமி அம்மா கோவில் இருக்குது, Rajarajeshwari கோயில் இருக்குது, சிவன் கோவில் பெரிய கோயில் இருக்குது, மலை மேலே நல்லா இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆரம்பத்துலேருந்து சிவலிங்கத்திலே ஒன்று ரெண்டுன்னு எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் லாஸ்ட்டாக நம்ம Rajarajeshwari கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் முடியுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு லிங்கத்து மேலேயும் பேர் எழுதியிருக்கு, அந்தந்த இல்லை சாமி பேர். கோயிலுக்கு மேலே போயிட்டுருக்கிறப்ப சைடில் பார்த்தீங்கன்னா துரட்டி பழம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அங்கே வந்தவங்க பிடுங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் லட்சுமி அம்மா பெருமாள் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி பெருமாள் கோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வெளியே வந்தீங்கன்னா அதான் லட்சுமி கோவில்.
கோவிலுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலைகள் இருக்குது. பெருமாள் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிலை மேலேயே பெருமாள் என்னென்ன பெருமாள்னு எழுதியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பெருமாள் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து போக இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மாள். லட்சுமி அம்மாள் கோவில்
ஏ பாப்பா கண்ணாடி.
ஃப்ரெண்ட்ஸ். உள்ள சிலை இருந்துச்சு பார்த்தீங்களா, லட்சுமி அம்மா கோவில். அது அதே சிலையை வெளியிலையும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதிலட்சுமி அந்த கோயிலை சுற்றியே எல்லா சிலையுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு சத்தமும் தெரியல.
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
அவ்வளோதான் ரியாக்ஷன், அவ்வளோதான். அதை கட் பண்ணி போட்டுக்கிட்டா ஒரு வீடியோ மட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், தூரமாக தெரியுதுல, அது வந்து பெருமாள் கோவில். இது இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த லட்சுமி கோவில். பார்க்குறக்கு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. நல்லா நின்று நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஞ்சநேயர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ்.
அவனை எடுக்கிறோம்.
வாங்க ஆஞ்சநேயர் கோவிலுக்குள்ளே போகலாம்.
ஓ, ஒன்று எடுக்கட்டா?
வாங்க, இங்கே ஒரு செல்ஃபி எடுப்போம் நம்ம உட்காந்து.
சிவன் கோவிலுக்கு போகிற ச இந்த வழி தான் சிவன் கோவிலுக்கு போகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் கோவில் கோபுரம். சிவனுக்கு எதிர்த்த மாதிரி இருக்க நந்தி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சிவன் கோவில். லிங்கம் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ் லிங்கமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த சைடு தூக்கு சைக்கிளே வைக்கிறது தூக்கவே மாட்டேங்கிறாங்க. நடந்து வா. எங்கடா கோமதி தண்ணி? இந்த அந்த தண்ணி குடிக்கிற தண்ணியா இருக்கு.
கீர்த்தனா நெல்லிக்காய்.
ஆறுபடை முருகன் கோவில். இதில் வந்து ஆறுபடையில் இருக்க எல்லா முருகனுமே எந்தெந்த ஊரில் இருக்காங்க எல்லாமே இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Rajarajeshwari அம்மன் இங்கே தான் இருக்குது, வாங்க உள்ளே போங்க. டிகிரி முடிச்சிருக்கீங்களா? அந்த போர்டில் இருக்கிற படிச்சுட்டு வாங்க.
ஆயிரத்தி எட்டு சிவலிங்க Rajarajeshwari கோயிலோட முடியுது.
நம்ம இறங்கி போகிறோம்ல, தான் லாஸ்ட் ஸ்டாண்டு.
Rajarajeshwari கோயில் வரைக்கும் வந்தீங்கன்னாவே ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ராஜா ராஜேஸ்வரி திருக்கோவில். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
ஒம்பது நவகிரகம் இருக்குல்ல, நாலு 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 எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ராசி.
கட்சிக்காரர் தான் கட்சிக்காரன் நம்மள கீழே இருக்கிற
இந்த லைனில் இருக்க காலேஜ் பூரா அவர் தானே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலை உச்சியிலேருந்து அடிவாரத்துக்கு போகிறதுக்கு இதுதான் பாதை. வர்றப்ப எல்லா கோயிலும் பார்த்துட்டு வரனால கொஞ்சம் சுற்றி வர மாரி இருக்கும். கீழே போகிறப்ப ஒரே சைட்டாக கீழே போகலாம். இது ராஜ ராஜேஸ்வரி கோயிலேருந்து கீழே வர்ற பாதை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடிவாரத்தில் தான் இருக்கோம். ஒரு கார் வருது பார்த்தீங்களா, அந்த வழி தான் நம்ம மேலே போகணும். அந்த வழி போயிட்டு அப்படியே இந்த வழி கீழே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.